நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சதாசிவம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பூமி சூடேறுது, வெப்பம் வெயில் அதிகமாயிடுச்சு, காத்து இல்லை, மழை இல்லைன்னு நமது தட்பவெப்ப சூழ்நிலை பற்றி நிறைய பேசுகிறோம். பூமி வெப்பமயமாவதால் கடல் நீர்மட்டம் உயருங்கிறாங்க. என்னது ஒன்றும் புரியலையேன்னு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இருக்குது. அதிக வெயில் வெப்பம் காரணமாக பூமி சூடேறுது. பூமியின் சூடு காரணமாக பனி பிரதேசங்களில் உறைந்திருக்கும் பனிக்கட்டி உருக ஆரம்பிக்கும். பனி உருகி தண்ணீராக மாறும். அந்த தண்ணி எங்கே போகும்? பள்ளத்தை நோக்கி ஓடும். பள்ளம்ங்கிறது கடல் தானே. அப்போது கடல் நீர்மட்டம் உயருமா உயராதா? உலகில் இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள் கடல் நீர்மட்டம் ஆறு அடி வரை உயரும். இதனால் கடலை ஒட்டியுள்ள சில நகரங்கள் நீரில் மூழ்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்குன்னு ஓர் அமெரிக்க பல்கலைக்கழகம் ஆராய்ந்திருக்கு. இதன்படி கடல் நீர்மட்டம் உயரும் அளவு ஏற்கனவே விஞ்ஞானிகள் கணித்ததை விட ரெண்டு மடங்கு அதிகம். சதாசிவம் ஐயா, லேசா பயப்படுறீங்களா? எங்கேயோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அங்கேயும் ஒரு மனித இனம், நமது சகோதர சகோதரிகள் தானே பாதிக்கப்படுறாங்க. தான் ஆடலனாலும் தன் தசையாடும்னு ஒரு பழமொழி உண்டு, உங்களுக்கு தெரியும். இந்த நூற்றாண்டுக்குள் கடல் நீர்மட்டம் ஒன்று புள்ளி ஏழுலேருந்து மூணு புள்ளி ரெண்டு அடி வரை உயரும்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே விஞ்ஞானிகள் மதிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இந்த அளவு இப்போ மாறுபடுது. காரணம் வேற யாரும் இல்லை, மனித இனமாகிய நாம தான். கிரீன்லாண்ட்ஸ், அண்டார்டிகாவில் உள்ள பனி பிரதேசங்களின் பனி மலை உருகுவது கடல் நீர்மட்ட உயர்வுக்கு வழிவகுக்குது. உலகில் உள்ள கடற்கரை நகரங்களின் மக்கள் தொகை அதிகரிச்சிட்டு வருது. இவர்களுடைய அன்றாட வாழ்க்கை நடைமுறைகள் தான் வெப்பநிலை உயர்வுக்கு காரணம். டாக்கா, நியூயார்க், லண்டன் உள்ளிட்ட சில நகரங்களுக்கு இந்த ஆபத்து ஏற்பட்டிருக்கு. உலக அளவில் கடல் நீர்மட்டம் ஏழு புள்ளி எட்டு அடி அதிகரிச்சதுன்னா இருபத்தி நாலு கோடி பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு ஓர் ஆய்வறிக்கை சொல்லுது. இதுல பெரும்பாலானவர்கள் ஆசியாவைச் சேர்ந்தவர்களாக இருப்பாங்களாம். இதில் ரெண்டு செய்திகள் இருக்கு, அவற்றை நினைவுல வச்சுக்கணும். ஒன்று, பூமி வெப்பமயமாதல். இதை தடுக்க பூமியை குளிர்ச்சியாக வச்சுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அவற்றை அனைவரும் சேர்ந்து செய்யணும். ரெண்டாவது, பெய்யும் மழை நீர் வழிந்தோடாமல் நிலத்திலேயே இருக்கிற மாதிரி நிலை நிறுத்தணும். நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்ததுன்னா பூமியில நிறைய மரம் மட்டைகளை உருவாக்கலாம், பசுமை பரப்பை அதிகரிக்க செய்யலாம். அதன் மூலம் கிரீன் ஹவுஸ் கேசஸ், பசுமை இல்ல வாயுக்கள் வெளியாவதை குறைக்கலாம் அல்லது தடுக்கலாம். பசுமை இல்ல வாயுக்களின் அளவு குறைந்தால் பூமி சூடேறுவது குறையும். அப்போ பனிக்கட்டிகள் உருகுமா?
இன்னும் ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஹிமாலய மலை பிரதேசங்களில் இருக்கும் பனிக்கட்டிகள் வேகமாக உருக ஆரம்பிச்சிடுச்சு. இதன் காரணமாக கடல் நீர் மட்டம் உயரும். சதாசிவம் ஐயா, நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பூமி வெப்பமயமாதலை தடுக்க நிறைய மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். தண்ணீரை வீணடிக்கக்கூடாது. நெகிழி பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கணும். குறிப்பாக பிளாஸ்டிக் கழிவுகளை எரிக்கக்கூடாது. எங்கேயும் எந்த கழிவுகளையும் எரிப்பதற்கு பதிலாக அவற்றை பூமியில் போட்டு மக்க வைக்கலாம். இனி வரக்கூடிய காலம்லாம் மிகவும் சிரமமான காலமாக தான் இருக்கும். அதை எப்படி எதிர்கொள்வது? சுமூகமான ஒரு வாழ்வு எல்லா தரப்பு மக்களுக்கும் கிடைக்க நம்மாலான பணிகளை, நற்பணிகளை செய்யணும். செய்வோமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.